ராஜராஜ சோழன் எதிரிகள் நடுங்கிய போர் முறை. காற்றே அச்சத்தில் நின்ற காலம் அது. கடலே அமைதியாக மௌனம் காத்த காலம் அது. சோழ சாம்ராஜ்யத்தின் சிங்காசனத்தில் ராஜராஜ சோழன் அமர்ந்திருந்த காலம். அவர் போருக்கு போனது வெறும் வெற்றிக்காக அல்ல, எதிரியின் மனதை உடைப்பதற்காக. போருக்கு முன் ராஜராஜனின் முதல் தாக்குதல். ராஜராஜ சோழன் முதலில் வாளெடுக்கவில்லை. முதலில் அவர் உளவு அனுப்புவார். எதிரி நாட்டின் படை எண்ணிக்கை, அவர்களின் உணவு கையிருப்பு, படைகளின் மனநிலை எல்லாம் முன்கூட்டியே தெரிந்திருக்கும். அதற்குப் பிறகுதான் அவர் முடிவு செய்வார். இங்கே போர் வேண்டுமா, இல்லை மரண அச்சம் போதுமா? மனப்போர் வருவதற்கு முன் பயம் காட்டுவர். ராஜராஜன் ஒரு யுத்தத்துக்கு முன் எதிரி நாட்டில் வதந்திகளை பரப்புவார். சோழர் படை வருது, அவர்களின் யானைகள் மலை போல இருக்கு. ராஜராஜன் போர்க்களத்தில் வந்தா எதிரிகளுக்கு தோல்வி நிச்சயம். இந்த வார்த்தைகள் வாளை விட கூர்மையானவை. யானைப்படை, பூமி நடுங்கிய தருணம். போர் தொடங்கும் காலை முதலில் முன்னே வந்தது யானைப்படை. அவற்றின் காலடி ஒலி கேட்டதும் எதிரி படையின் இதயம் நடுங்கும். யானைகளின் மேல் கவசம் அணிந்த வீரர்கள், கையில் நீண்ட ஈட்டிகள். அந்த காட்சி மட்டும் போதும், பாதி போர் முடிந்தது. ராஜராஜ சோழனின் போர் முறை தனித்துவமானது. ஒன்று முன்னணி வில் வீரர்கள், இரண்டு நடுத்தரம் குதிரைப்படை, மூன்று பிந்தரம் கனமான வாள் வீரர்கள். எதிரி முன்னே வந்தால் அம்புகள் மழை போல விழும். பின்னடைந்தால் குதிரைப்படை மின்னல் போல பாயும். சிக்கினால் வாள் வீரர்கள் மரணத்தை வழங்குவார்கள். ராஜராஜன் தேவையில்லாமல் ரத்தம் சிந்த மாட்டார். ஆனால் எதிரி அடங்கவில்லை என்றால் ஒரே நாளில், ஒரே யுத்தத்தில் முழு நாட்டையும் மண்டியிட வைப்பார். அதனால்தான் பல அரசர்கள் போர்க்களம் கூட காணாமல் சோழ சிங்காசனத்துக்கு சரணடைந்தார்கள். அவர் வெறும் அரசன் அல்ல, ஒரு யுத்த நுணுக்கம், ஒரு நடக்கும் போர் யந்திரம். ராஜராஜ சோழன் போர் செய்தால் வெற்றி மட்டுமில்லை, வரலாறு எழுதப்படும். ராஜராஜ சோழன் போர்க்களத்தில் இறங்கினால் எதிரிகள் நடுங்கினார்கள். இப்படிப்பட்ட வரலாற்று கதைகள் பிடிச்சிருந்தா டெடிஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் அண்ட் ஷேர் செய்ய மறக்காதீங்க.